இந்தியாவோட முன்னாள் பிளேயரான மகேந்திர சிங் தோனி இந்திய அணிக்காக பல சாதனைகளை செய்துள்ளார். ரசிகர்கள் அவரை செல்லமா கேப்டன் கூல்னு அழைப்பாங்க. இனிமேல் captain Cool என்ற வார்த்தையை அவரோட பர்மிஷன் இல்லாம யாருமே பயன்படுத்த முடியாது.
இதுக்கு என்ன காரணம்னா, captain Cool என்ற வார்த்தை தனக்கு தான் சொந்தம்னு தோனி அதற்கு Trademark வாங்கிட்டார்.
சரி, இந்த Trademarkனா என்ன? ஒரு Trademark என்பது அந்த நிறுவனத்தோட பொருட்கள் அல்லது சேவைகள் மற்ற நிறுவனங்களோட பொருட்கள்ல இருந்து வேறுபடுத்தும் ஒரு அடையாளமாகும். அந்த Trademark ஒரு பெயரா இருக்கலாம், லோகோவா இருக்கலாம், சின்னமா இருக்கலாம், குறிகளா இருக்கலாம், ஒலிகளா இருக்கலாம், இல்லைன்னா வடிவமாக கூட இருக்கலாம். சரி, இந்த Trademark ஏன் முக்கியம்? உங்கள் பெயர் இல்ல சின்னம் யாராலும் நகல் எடுக்க முடியாது. சிம்பிளா சொல்லணும்னா உங்க பிராண்டை நீங்க பாதுகாக்கலாம். வாடிக்கையாளர்களுக்கு நீங்க பிராண்ட்னு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். யாராவது உங்களோட Trademark-ஐ தவறா பயன்படுத்தினா சட்ட நடவடிக்கை தாராளமா எடுக்கலாம். உங்க பிராண்டை இந்த Trademark register செய்யணும்னா இந்தியால Controller General of Patents Design and Trademark என்ற அரசு அமைப்புடன் விண்ணப்பிக்கணும். சரி, ஒரு நிறுவனம் Trademark பண்ணிருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அந்த நிறுவனத்தோட பேர் பக்கத்துல டாப் ரைட் கார்னர்ல ஆறுன்னு போட்டிருந்தா அந்த பேர் ஆல்ரெடி Trademark பண்ணப்பட்டதுன்னு அர்த்தம். அதே இடத்துல டிஎம்னு இருந்திருந்தா Trademark register பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இதை பத்தி உங்க கருத்துக்கள் என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் Subscribe பண்ணுங்க.